அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் nithiyananda. இன்று AL பரீட்சை முடிவுகள் வந்த இந்த நிலையில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு முயன்றால் வெற்றி இலகு என்பதை எடுத்து காட்டுகின்ற ஒரு பதிவை நான் இங்கே பதிவிட நினைக்கிறேன். ஆம், தோற்றுவிட்டோம் என துவண்டு போக வேண்டாம், முயன்றால் வெற்றி இலகு என்பதை சாதித்து காட்டிய தம்பி அபிராம், பளையைச் சேர்ந்த இந்த அபிராம் என்ற இந்த மாணவன் இணை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்காலத்தில் தம்பி, நீங்கள் இந்த அபிராம் என்ற இந்த மாணவன் நிதர்சனமான ஒரு முன் உதாரணம் பலருக்கு. ஆம், தோல்வியின் பின்பும் சாதிக்கலாம் என செயலில் காட்டிய பளை மண்ணின் சாதனை மைந்தன் அபிராமின் பலருக்கு இவன் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறான். ஒரு தோல்வியிலிருந்து எவ்வாறு வெற்றிகரமாக மீண்டெழுவது, அது தனக்குரிய விதத்தில் அந்த தோல்வியை எவ்வாறு மாற்றி அமைப்பது என்பதற்கு ஒரு முன்னுதாரணமான இந்த மாணவன் அபிராம் பெற்றோருக்கு கொடுத்த இன்ப அதிர்ச்சியால் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுத ஆனந்தப்பட்ட காட்சி. கல்வி கற்கும் மாணவர் ஒவ்வொருவருக்கும் வெற்றி இலகுவாக வாய்ப்பதில்லை. அந்த தோல்விகள் வெற்றி இரண்டையும் சமமாக மதிக்க வேண்டும். கிடைக்கும் தோல்வியை எவ்வாறு வெற்றியாக மாற்றிக்கொள்வது என்பதில் தான் அவர்கள் முழுமையான வெற்றி தங்கியுள்ளது என்பதற்கு இந்த மாணவன் அபிராம் ஒரு உதாரணம். வாருங்கள், வீடியோக்கள் செல்லலாம். அவனது கடந்த கால நிகழ்வை அவன் தனது வீடியோ பதிவூடாக இங்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை இந்த லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன்றதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன். நான் வந்து 22 batch படித்து கொண்டிருக்கேன். AL படிக்க பயாலஜி எடுத்து நான் எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னமே தெரிஞ்சிட்டுது, சரிப்பட்டு வராதுன்னு. அப்படியே போனால் அட்மிஷனை போட்டால் பயத்தில் எக்ஸாமுக்கே போயில்லை. சரி, என்ன அப்படியே 23ல மாறி படிப்போம்ட்டு 23ல மாறி படித்தேன். 23ல மாறி படித்தா எக்ஸாம் வந்து ஒன்று கேட்க அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்தது. சரி, கொஞ்சம் தைரியப்படுத்தி கொண்டு எக்ஸாமுக்கு போய் எழுதி எக்ஸாம் எழுதினா ரிசல்ட்ஸ் வந்தது. ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்ததுன்னா 3 இயர்ஸ் தான் வந்தது. சரி, என்கிட்ட 3 years 3 years 3 years கொண்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்க வாரம் போகிறவன் எல்லாம் கேட்டான், தம்பி என்ன ரிசல்ட்ஸ்? ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொருத்தன் சொல்லுவான். சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம், அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம், எதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன்றே தெரியாமல் இருக்கு. சரியான கஷ்டமாக இருக்குது. அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் AL result சொல்லுங்க காணாது. கடைசி வரைக்கும் வருவீனம் வந்து நம்பிட்டு இருந்த விட்டுட்டு போயிட்டோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று உலகத்தை என்னச்சு ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது உண்டு. இன்றைக்கு டேட் வந்து கூகுளில் அடிச்சிருக்கேன் பாருங்க, ஜூலை 16 2024 Tuesday date. இந்த வருஷம் எக்ஸாமில் இருந்தாலும் அடுத்த நவம்பர் 25 எக்ஸாம் தொடங்குது. இப்போ நான் டிசைட் பண்ணாலும் வெறும் 4 மாதம் தான் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்து கொண்டு தான் இருக்கிறேன். எப்படி படிக்கிறேன்டா, என் வீட்டை தெரியாது நான் படிக்கிறது. நான் வீட்டை என்னன்னு சொல்லி வச்சிருக்கிறேன்னா, நான் IELTS படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறேன். அதே வீட்டை நின்று அடிக்கடி வந்து போகிறது கரைச்சல். ஸோ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ரூம் எடுத்து நின்று அங்கேயே படிச்சுட்டு குறைஞ்ச அளவு காலப்பகுதியில் 3 மாதத்துலேயே நான் படித்து முடிச்சுட்டு, நான் மேக்ஸிமமாக படித்து முடிச்சுட்டு நான் எக்ஸாம் எழுதிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் என்னால் போயிடுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போக போகிறேன், வெளிநாடு போக போகிறேன்னு சொல்லி தான் வீட்டை சொல்லிட்டு போய் ஒரு ரூமில் நின்று இப்போ படித்து கொண்டிருக்கிறேன். அது வீட்டை கூட தெரியாது. படிப்பு படிப்புன்னு தானே மட்டும் தட்டினோம். நான் இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த 2024 பேட்சில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு எனக்கு இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, அந்த 4 மாதத்தை நான் மேக்சிமமாக பயன்படுத்தி என்ன நானே ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். என்னால் அது செய்ய முடிஞ்சுது, அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுண்டா அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு என்னெல்லாம் நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஒரு விஷயம், ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் இங்கிலீஷ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். நான் இங்கிலீஷ் படிக்க போயில்லை, நான் ஏன் படிக்க தான் போனேன். டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு ரெண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அவளை கூட போய் யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். இதைத்தான் நான் சொல்லணும் சொல்லணும் தெரியாம படிச்சு தெரியாம எழுதி தெரியாம சொல்லணும். அதான் போகணும். இது உங்களுக்காக, இது உங்களுக்காக. இல்லாட்டி நான் போய். சரியா? சந்தோஷம்.